காணாம போன சிலை தானா திரும்பி வந்துரும். கும்பாபிஷேக வேலையை ஆரம்பிங்கன்னு சாமி வந்து நீ அருள்வாக்கு சொன்னதுக்கு அப்புறம்தான் கும்பாபிஷேகத்துக்கான வேலையை தொடங்கணும். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் சிலை வந்த பாடு இல்ல. அப்பவே ஏதோ தப்பு நடக்குதுன்னு என் மனசுக்கு பட்டுச்சு. ஆனா இப்ப அஷ்டபந்தனத்துல சிலை நிக்கல. நீ என்ன லட்சணத்துல விரதம் இருந்தன்றது தெள்ள தெளிவா புரிஞ்சிருச்சு. தெய்வ குத்தம் நடந்திருக்கு. இத பார், இதனால பாதிக்கப்பட போறது நம்ம குடும்பம் மட்டும்தான்னா நான் ஒத்துப்பேன். ஆனா ஊரே பாதிக்குங்கிறப்ப ஒரு ஜமீனா என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது. அதோட கும்பாபிஷேகம் நின்னு போனா அது நம்ம ஊருக்கே ஏற்பட்ட பெரிய அவமானம். எல்லாத்துக்கும் காரணம் நீதான். ஆத்தா வாக்கு கொடுத்தும் சிலை திரும்ப வராம இருக்கிறதுக்கு காரணமும் நீ மட்டும்தான், நீ மட்டும்தான். அதனால துர்கா செஞ்ச தப்புக்காக அவளை எங்க வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கிற.
பெரியப்பா,
ம், எங்க வீட்டை விட்டு மட்டும் இல்ல, இந்த ஊரை விட்டே தள்ளி வைக்கிற. இனி இவ ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடாது. இது இந்த ஜமீனோட உத்தரவு.
பெரியப்பா.
ம்.